வணக்கம். இன்றைக்கி நம்ம பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் மகாபாரத போகிறத முடிச்சுட்டு கடைசியாக இந்த பூமியை விட்டு உயிர் போன இடம், இந்த இடம் gujarat மாநிலத்தில் இருக்குது. அந்த இடத்த தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதற்கு முன் ஒரு சின்ன விளக்கம். யுகங்கள் 4. அதில் முதல் யுகம் கிருதா யுகம். இந்த கிருதா யுகத்தில் மனிதனுடைய வாழ்நாள் சராசரி 840 வருடம், உயரம் 9 அடி. இந்த யுகத்தில் தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் முதல் 5 அவதாரத்தை எடுத்தார். அந்த 5 அவதாரம் மச்ச அவதாரம். இது முதல் அவதாரம். மச்சம் என்பது சமஸ்கிருத மொழியில் மீன் என பொருள்படும். இந்த அவதாரத்தில் பிரம்மா கிட்டிருந்த 4 வேதங்களையும் ஒரு அசுரன் பிரம்மா கிட்டிருந்து கொள்ளையடிச்சிட்டு போயிட்டான். அந்த அசுரன் போராடி அந்த 4 வேதங்களையும் மீட்டு பிரம்மாவிடமே ஒப்படைத்தார். அதற்கு எடுத்த அவதாரம் தான் இந்த முதல் மச்ச அவதாரம். இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். திருப்பாற்கடலில் அமுதம் எடுக்கும் பொழுது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பெரிய போர் நடந்தது. அந்த போரில் மேருமலைக்கு பிடிமானமாக இருந்து தேவர்களுக்கு அமுதம் கிடைக்க வழி செய்ய எடுக்கப்பட்ட அவதாரம் தான் கூர்ம அவதாரம். மூன்றாவது அவதாரம் வராக அவதாரம். அசுரர்கள் பூமியை கடல் கடியில் மறைச்சி வச்சுட்டாங்க. அவங்க கிட்டிருந்து பல ஆயிரம் ஆண்டுகள் போர் புரிந்து பூமியை மீட்டெடுத்து திருப்பியும் ஒப்படைக்கப்பட்ட அவதாரமே வராக அவதாரம். நாலாவது அவதாரம் நரசிம்ம அவதாரம். இந்த அவதாரத்தில் பக்த பிரகலாதனுக்கு பக்தியை காத்து ஹிரண்யனின் அழிவுக்கு காரணமாக இருந்த அவதாரம்தான் இந்த நரசிம்ம அவதாரம். ஐந்தாவது அவதாரம் வாமன அவதாரம். இந்த அவதாரத்தில் பகவான் குள்ளமான வடிவம் எடுத்து மகாபலியின் ஆணவத்தை அடக்க எடுக்கப்பட்ட அவதாரமே இந்த வாமன அவதாரம். இந்த 5 அவதாரங்களும் முதல் யுகமான கிருதா யுகத்தில் எடுக்கப்பட்ட அவதாரங்கள் ஆகும். இரண்டாவது யுகம் திரேதா யுகம். இந்த திரேதா யுகத்தில் மனிதனுடைய வாழ்நாள் சராசரி 616 வருடம், உயரம் 8 அடி. இந்த யுகத்தில் தான் ஆறாவது அவதாரமும் ஏழாவது அவதாரமும் 2 அவதாரத்தை எடுத்தார். ஆறாவது அவதாரம் பரசுராம அவதாரம். பரசு என்றால் கோடாரி என்று பொருள். தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதை உலகிற்கு உணர்த்திய அவதாரமே இந்த பரசுராமர் அவதாரம்.
ஏழாவது அவதாரம் ராம அவதாரம். இந்த அவதாரத்தில் ராமன் சீதா தேவியை மணந்து ராவணனை சம்ஹாரம் செய்து தந்தைக்கு கொடுத்த சத்தியத்தை காப்பாற்ற எடுக்கப்பட்ட அவதாரமே இந்த ராம அவதாரம். மூன்றாவது யுகம் துவாபர யுகம். இந்த துவாபர யுகத்தில் மனிதனுடைய வாழ்நாள் சராசரி 300 வருடங்கள், உயரம் 7 அடி. இதில் எட்டாவது அவதாரத்தையும் ஒன்பதாவது அவதாரத்தையும் எடுத்தார். எட்டாவது அவதாரம் பலராமன் அவதாரம். ராமாயண அவதாரத்தில் தம்பியாக இருந்த லக்ஷ்மணனே தனக்கு அண்ணனாக இருக்க வேண்டும் என்று கொடுக்கப்பட்ட அவதாரமே இந்த பலராமன் அவதாரம். ஒன்பதாவது அவதாரம் கிருஷ்ண அவதாரம். கம்சனை கொன்று பஞ்சபாண்டவர்களை காத்து தர்மத்தை நிலைநாட்ட எடுக்கப்பட்ட அவதாரமே இந்த கிருஷ்ண அவதாரம். கலியுகம். 10வது அவதாரம் கல்கி அவதாரம். கலியுகத்தில் மனிதனுடைய வாழ்நாள் 120 வருடம், உயரம் 6 அடி, அவதாரம் 1. 10வது அவதாரம் கல்கி அவதாரம். கலியில் அதிக அநியாயங்கள் நிறைந்திருக்கும். புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி வற்றி போகும். பசுக்கள் முற்றிலுமாக அழிந்து போகும். கணவன் மனைவியிடையே உறவுகள் நீடித்திருக்காது. கோவில்கள் இருக்காது. அப்படியே இருந்தாலும் வழிபாடுகள் இருக்காது. பூமி மிகுந்த வெப்பமடைந்து காணப்படும். பருவகாலங்கள் மாறி மாறி பெய்யும். நட்சத்திரங்கள் ஒளிமங்கி காணப்படும். இந்த நிகழ்வுகள் எப்பொழுது நிகழ்கிறதோ அப்பொழுதே கலியுகம் ஆரம்பமாகிவிட்டது என்று அர்த்தம். இப்போ நம்ம gujarat மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணர் உயிர் பிரிந்த கோயிலுக்கு தான் போக போகிறோம். இந்த இடத்திற்கு நாங்கள் ட்ரெயினில் தான் போனோம். ராமேஸ்வரம் டு ஓகா அப்படின்ற ட்ரெயினில் நாங்கள் மதுரையில் ஏறினோம். மதுரையிலிருந்து 2 நாள் கழித்து துவாரகா போய் சேர்ந்தோம். துவாரகாவில் ஒரு 2 நாள் தங்கினோம். தங்கி அங்கே இருக்க கோவில்களெல்லாம் நம்ம பார்த்துட்டு அங்கே இருந்து சோம்நாத்துக்கு ட்ரெயினில் போனோம். சோம்நாத்துன்றது ஒரு பெரிய சிவன் கோவில். அந்த சிவன் கோவில் பக்கத்தில் தான் இந்த கிருஷ்ணர் உயிர் பிரிந்த கோவிலும் இருக்குது. வாங்க இப்போ நம்ம அந்த இடத்துக்கு போய் பார்ப்போம். நாங்கள் துவாரகா சுற்றி பார்த்துட்டு அன்று இரவு 9 மணிக்கு தான் சோம்நாத்துக்கு போகிற ட்ரெயின் இருந்துச்சு. அந்த ட்ரெயினில் இரவு 9 மணிக்கு ஏறினோம். அது மறுநாள் காலையில் 5:30 மணிக்கு தான் சோம்நாத்து போய் சேர்ந்துச்சு. அங்கே சோம்நாத்தில் இறங்கி அந்த சோம்நாத் கோவிலை பார்த்துட்டு பக்கத்துலேயே தான் அந்த கிருஷ்ணர் கோவிலை தரிசித்தோம். முதல்ல நாங்கள் ட்ரெயினில் இறங்கி நேராக ஹோட்டலுக்கு போயிட்டோம். வாங்க போவோம்.
தெரியல நிற்கிறதா இல்லையான்னு.
ஹோட்டல்லேருந்து நாங்கள் கோயிலுக்கு புறப்பட்டுட்டோம். போகிற வழியில் ரெண்டு பக்கமும் கப்பல்களை சரி செய்கிற பணி நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆயிரக்கணக்கான கப்பல்கள் ரெண்டு பக்கமும் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. இந்த கப்பல்களை தாண்டின உடனே நமக்கு தெரிகிறது அரபிக்கடல். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த அரபிக்கடல். இந்த கடல்லிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் சோமநாத் கோவில். அதிலிருந்து இந்த கிருஷ்ணர் கோவில் எல்லாமே 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. ரோடு வசதி சரியில்லாததுனால நமக்கு சுற்றி சுற்றி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம இந்த அரபிக்கடல்கிட்ட வந்துட்டோம். இப்போ உங்ககிட்ட ஒரு கொடி தெரியுது கடலுக்குள்ளே, பாருங்கள். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குற கொடி, அந்த கொடி பக்கத்தில் தான் 3 லிங்கங்கள் கடலுக்குள்ளே மூழ்கி இருக்குது. ஆனால் எப்போதாவது தெரிகிறது 2 லிங்கம் மட்டும்தான் தெரியும். அந்த 2 லிங்கமும் மேலாக லேசாக உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இருந்து தான் ஜாரா என்ற வேடன் தரிசனம் செஞ்சுட்டு, சிவபெருமானை தரிசனம் செஞ்சுட்டு இங்கேருந்து நேராக போய் தான் கிருஷ்ணரை அம்பு விட்டு கொன்ன இடம். இந்த இடத்துல இந்த சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு அங்கே இருந்து அம்பு விட்ட அந்த கோயிலுக்கு நம்ம அடுத்து நம்ம போகலாம். கடலில் ரொம்ப சீற்றமாக இருந்துச்சு. பகலில் வெள்ளனை வந்திருந்தா அந்த லிங்கம் நல்லா தெரியுமா? நாங்கள் வந்தது கொஞ்சம் லேட் ஆயிருச்சு. அதனால் கடல் அலைகள் கரைக்கு ரொம்ப தூரத்தில் வந்துருச்சு. அதெல்லாம் அந்த லிங்கங்கள் ரொம்ப சின்ன சின்னதாக தான் தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் அதை நாங்கள் கும்பிட்டுட்டு அடுத்து நம்ம அந்த கிருஷ்ணர் கோயிலுக்கு நாங்கள் புறப்பட்டுட்டோம்.
அனைவருக்கும் பக்தி ரொம்ப முக்கியம். ஒரு முறை ராமகிருஷ்ண பரமாத்மா பக்த பிரகலாதனுடைய சரித்திரத்தை பற்றி சொல்லிக்கிட்டு இருந்தார். ஹிரண்ய கசிபுவை நரசிம்மர் கொல்லும் பொழுது பக்த பிரகலாதன் ஓம் நமோ நாராயணான் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருந்தாராம். தான் தந்தையை கொல்றப்ப கூட பகவானுடைய நாமத்தை தான் சொல்லிக்கிட்டு இருந்தாராம். அப்பேற்பட்ட பக்தி. அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த கூட்டத்தில் இருந்த ஒருத்தர், ஐயா, இந்த காலத்தில் எத்தனையோ ஹிரண்ய கசிபு இருக்கிறாங்க, தூண்களும் எத்தனையோ இருக்குது, ஆனால் நரசிம்மனை மட்டும் காணலையே என்றார். அதற்கு ராமகிருஷ்ணர், எத்தனையோ ஹிரண்யகசிபு உள்ளார்கள், தூண்கள் உள்ளது, ஆனால் பக்த பிரகலாதன் போல ஒரு பக்தன் கூட இந்த கலியில் இல்லையே. அப்படி ஒருவன் இருந்தால் கூட்டிட்டு வா, ஸ்ரீமன் நாராயணன் கண்டிப்பாக வருவார் என்றார். இங்கே தரிசனம் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் நேராக கிருஷ்ணருடைய கோயிலுக்கு புறப்பட்டுட்டோம். நாங்கள் இங்கேருந்து ஷேர் ஆட்டோவில் தான் போயிருந்தோம். அங்கே ஏகப்பட்ட ஆட்டோ இருக்குது. மொத்தமாக ஒரு ஆட்டோக்கு 700 ரூபாய் வாங்குறாங்க. 11 இடம் சுற்றி பார்க்குற இடம் இருக்குது சோம்நாத் கோவிலை சுற்றி. எல்லா இடத்தையும் சுற்றி காமிச்சிட்டு அவங்களே திருப்பி நம்ம சோமநாத் கோவில்கிட்டே வந்து விட்டுறாங்க. அதற்கு மொத்தம் 700 ரூபாய் தான் வாங்குறாங்க. காரில் போனால் கூட நம்ம இவ்வளோ க்ளியராக பார்க்க முடியாது. அதனாலேயே நாங்கள் ஷேர் ஆட்டோவை தேர்ந்தெடுத்துட்டோம். இப்போ நம்ம வந்திருக்க கோவில் தான் பால்கா தீர்த், அதாவது கிருஷ்ணர் அம்பு தைத்த இடம். நம்ம அந்த கடலில் பார்த்த இடத்துல இருந்து தான் ஜாரான்ற வேடன் வந்து கிருஷ்ணர் மேலே அம்பு விட்டான். இந்த இடம்லாம் அப்போ காடாக இருந்துச்சு. இப்போ கோவில் எடுத்து கட்டியிருக்கிறாங்க சமீபத்தில் தான். இப்போ நம்ம பார்ப்போம், கிருஷ்ணரும் அந்த மரமும் அந்த வேடனும் இந்த கோவிலில் இருக்கும். அதை பார்ப்போம். அந்த கோவில் பக்கத்திலே இருக்கிறது தான் பால்கா தீர்த்து.
பெரும்பாலும் அங்கே இருக்க கோவில்கள்லாம் வடநாட்டு பாணியில் தான் கட்டியிருக்கிறாங்க. நம்ம கோவில் மாதிரி கற்சிலைகள்லாம் கிடையாது. எல்லா கடவுளுமே பளிங்கு கற்களில் தான் கட்டியிருக்கிறாங்க. இப்போ கூட பாருங்கள், அந்த கிருஷ்ணர், அந்த வேடன் எல்லாமே பளிங்கு கல் தான். அந்த கல்லுலேயே தான் சிலைகள்லாம் வடிவமைச்சிருக்கிறாங்க. அந்த கிருஷ்ணர் பக்கத்தில் இருக்க மரம், அதையும் இப்போ காமிக்கிறேன். அந்த மரத்தில் தான் கிருஷ்ணர் படுத்திருந்தார். அந்த இடத்துல தான் அந்த ஜாரான்ற வேடன் வந்து அம்பு எய்தான். இது பக்கத்தில் தான் அவர் உயிர் போன இடம். அது நம்ம அடுத்து போவோம். ஒரு முறை ஜாரா என்ற வேடன் கடலில் குளிச்சுட்டு அங்கே இருக்க சிவலிங்கத்தை வணங்கிட்டு காட்டுக்கு வேட்டையாட புறப்பட்டான். அப்போ காட்டில் ஏதோ ஒரு விலங்கு இருக்குதுன்னு நினச்சிட்டு தன்னோட அம்பை எய்தான். அது நேராக அங்கே படுத்திருந்த கிருஷ்ணனுடைய பாதத்தில் போய் குத்திருச்சு. கிருஷ்ணனுடைய பாதத்திலேருந்து அதிகப்படியான ரத்தங்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. விலங்கை தான் வேட்டையாடணும்னு நினச்சிட்டு பக்கத்தில் போய் பார்க்குறப்ப தான் ஏதோ ஒரு மகா முனிவர் படுத்திருக்காருன்னு நினச்சி ரொம்ப வருத்தம் தெரிவித்தான். அப்போ கிருஷ்ணர், நீ வருத்தப்பட தேவையில்லை, முற்பிறவியில் நான் ராமராக இருந்தேன், நீ வாலியாக இருந்த, உனக்கும் சுக்ரீவனுக்கும் சண்டை நடந்துச்சு. அப்போ உன்னை கொல்ல முடியாதனால நான் மறைஞ்சிருந்து அம்பு எய்தி உன்னை கொன்னேன். அப்போ நீ என்கிட்ட மறைஞ்சிருந்து என்னை கொல்லதுனால அடுத்த பிறவியில் நான் உன்னை கொல்லணும்னு வரம் வாங்கிக்கிட்டேன். அந்த வரத்தோட பலன் தான் இப்போ நான் அனுபவிக்கிறேன். இதனால் உனக்கு பாவங்கள் எதுவும் சேராது, நீ நல்லபடியாக சென்றுவான்னு அவரை வழி அனுப்பிச்சிட்டாரு. அதன் பிறகு கிருஷ்ணர் அவர் அருகில் உள்ள திரிவேணி சங்கமம்னு 3 ஆறுகள் கலக்கிற இடத்துல குளிச்சுட்டு வைகுண்ட பதவியை அடைஞ்சார். அந்த இடத்துக்கு அடுத்து போவோம். ஸ்ரீமன் நாராயண இடத்துல எப்பொழுதுமே சங்கு சக்கரம் கையில் இருக்கும். அதற்கு காரணம், பஞ்சபூதத்தினால இந்த உலகிலே ஒன்றுமே செய்ய முடியாத 2 பொருள். ஒன்று சங்கு, மற்றொன்று தங்கம். சங்கை எத்தனை முறை நெருப்பில் சுட்டாலும் அதனுடைய வெண்மை குன்றவே குன்றாது. அதே போல் தங்கத்தை எத்தனை முறை நெருப்பில் சுற்றாலும் அதனுடைய தங்க ஒளி மாறவே மாறாது. ஆகையினால தான் இது இரண்டையுமே பகவான் தன்னுடைய கையில் எப்பொழுதுமே வச்சிருக்கிறார்.
அடுத்து நம்ம பார்க்குறது திரிவேணி சங்கமம். இங்கே தான் 3 ஆறு ஒன்றா சங்கமிக்குது. இங்கே கபிலா, கிரண், சரஸ்வதி அப்படின்னு 3 ஆறு ஒன்றா ஓடுது. இந்த இடத்துல தான் கிருஷ்ணர் கடைசியாக குளிச்சுட்டு இது பக்கத்தில் கிருஷ்ணா மந்திர் அந்த இடத்துல தன்னுடைய வைகுண்ட பதவியை அடைஞ்சார். இந்த கடற்கரை பக்கத்தில் அதிகமான புறாக்கள். இங்கே மட்டும் இல்லை, வடநாட்டில் இருக்க எல்லா கோவில்கள்லேயும் புறாக்கள் அதிகமாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாரு, உட்கார். இந்த திரிவேணி சங்கமத்தை முடிச்சுட்டு இப்போ நம்ம அடுத்து வந்திருக்க இடம் கிருஷ்ணா மந்திர். இந்த இடத்துல தான் கிருஷ்ணன் வைகுண்ட பதவி அடைஞ்சார். பலராமன், கிருஷ்ணனுடைய அண்ணன் சொல்கிற பலராமனும் வைகுண்ட பதவி அடைஞ்சது இந்த இடத்துல தான். இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இந்த கிருஷ்ணா மந்திர்ன்ற இடத்துல கிருஷ்ணருக்காக கோயில் கட்டியிருக்கிறாங்க. அதை நம்ம ஃபஸ்ட்டு போய் பார்ப்போம்.
இந்த கோவிலில் தான் கிருஷ்ணருக்கு உயிர் போனதுனால கிருஷ்ணர் மட்டும் இருக்கக்கூடிய சன்னதி இருக்குது. இங்கே பூஜைகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இந்த பூஜைகளை முடிச்சுட்டு இது பக்கத்துலேயே பலராமன் கோவில். அது பார்த்திங்கன்னா பெரிய பாறைகள் இருக்கும். அந்த பாறைக்குள்ளே தான் நம்ம போகணும். அங்கே தான் பலராமன் உயிர் போன இடம். அதை நம்ம பார்ப்போம் வாங்க. இப்போ கோவில் மாதிரி எடுத்து கட்டியிருக்கிறாங்க பாருங்கள். இந்த கோயில் மாதிரி இருக்கிறது தான் பலராமனுடைய உயிர் போன இடம். இது ஃபுல்லாக மலை குகைகளை தான் குடஞ்சி கட்டியிருக்கிறாங்க. அதை நம்ம பார்ப்போம். பலராமருடைய திருவுருவச்சிலை இதுதான். அந்த பலராமருடைய உருவச்சிலை. அவரை பார்த்துட்டு அப்படியே இந்த குகைக்குள்ளே போனோம்னா ஆதிசேஷன் வடிவத்தில் இருக்குது. இந்த இடத்துல தான் பலராமன் உயிர் போன இடம். பக்கத்துலேயே லிங்கம் இருக்குது. அதை பூஜை செஞ்சுட்டு தான் கடைசியில் பலராமன் உயிரை விட்டார். அந்த இடம்தான் இந்த இடம். அவர் கடைசியாக இந்த இடத்துல தியான நிலையில் இருந்து ஆதிசேஷனாக மாறி பக்கத்தில் இருக்க திரிவேணி சங்கன்ற இடத்துல பாம்பு வடிவிலேயே போய் சேர்ந்துட்டார். அதையும் நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம்.
பலராமரை தரிசனம் செஞ்சுட்டு அதற்கு வெளியே வந்தோம்னா கிருஷ்ணனுடைய பாதங்கள் அதை பொறிச்ச இடம் இருக்குது. இந்த இடத்து தான் கடைசியாக கிருஷ்ணர் பூலோகத்திலிருந்து வைகுண்ட பதவி அடைஞ்சனால அந்த இடத்துல அவருடைய காலை பிரதிஷ்டை பண்ணியிருக்கிறாங்க. இந்த கால் பதித்த இடத்தை தான் சரண் படுக்கா அப்படின்றாங்க. கிருஷ்ணர் பூலோகத்தில் கடைசியாக கால் பதித்த இடம், அதனால தான் இதற்கு சரண் படுக்கா என்ன பெயர்.
ದೇಹ ಜೀರ್ಣವಾಯಿತು, ಧನದಾಹ ಜೀರ್ಣವಾಗದು ಕೃಷ್ಣ.